அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கிணிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: என்னையும் பணிகொண்டு என்னுளே நிரம்ப மன்னிய கருணை மலைவழி மலையே. அதாவது மிக எளிய மனித உடலை எடுத்த வள்ளற் பெருமானையும் இறைவனோட பணிக்கு தகுதியாக்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு தொண்டு செய்யும் பாக்கியத்தை கொடுத்து வள்ளற்பெருமானுடைய உள்ளத்தை மிகுதியான நித்திய அருளால் நிரப்பிய சிற்றம்பல வான் சிறு அப்பாக நீராக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி. அடுத்தது உளங்கொளும் எனக்கே உவகை மேல் பொங்கி வளங்கொள கருணை மலைவழி மலையே. அதாவது வள்ளற்பெருமானுடைய உள்ளம் இன்பால் நிரம்பி பொங்கி வழியும்படி வள்ளற்பெருமானுக்கு அருளோடு இந்த உலகங்களையும் மேலுலகங்களையும் இறைவனுடைய வளங்களையும் எல்லாம் வள்ளற்பெருமானுக்கு வழங்கி அருளிய அருள்மலையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது நலந்தர உடலுயிர் நல்லறிவனக்கே மலர்ந்திட கருணை மலைவழி மலையே. அதாவது நலத்திற்கெல்லாம் நலம் என்று சொல்லும்படியான அருட்பெருஞ்சோதியாக வள்ளற்பெருமானது உடலில் உயிர் சுத்த அறிவு யாவும் வேதித்து, வேதித்து என்றால் தீயில் போட்டு வேக வைத்து வேதித்து வள்ளற்பெருமானுடைய அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் என்ற நான்கு இடங்களிலும் கருணை ஒளி வெள்ளம் பாய்ச்சும் சிற்றம்பல அருள்மலையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது தூய்மையால் எனது துரிசெலாம் நீக்கி நல் வாய்மையால் கருணை மலைவழி மலையே. சுத்தத்திற்கெல்லாம் சுத்தமான அருட்பெருஞ்சோதியால் வள்ளற்பெருமானுடைய உடல், மனம், உயிர் யாவற்றிலும் உள்ள குற்றங்களையெல்லாம் அகற்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய வேத வாக்கால் வள்ளற்பெருமானை நனைக்கும் கருணை மலையாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது வெம்மலை இரவது விடிதருணந்தனில் செம்மையில் உதித்துளம் திகழ்ந்த செஞ்சுடரே. அதாவது வெம்மையான 5 மலங்களின் இருட்டு விடுகின்ற போது செஞ்ஞாயிறாக, செஞ்ஞாயிறுனா சூரியன் சிவப்பு கலராக காலையில் உதிக்கிற போது சிவப்பு கலராக தோன்றுது இல்லைங்களா? அப்படி அதை செஞ்ஞாயிறாக உதயம் செய்து வள்ளற்பெருமானுடைய உயிரில் எழுந்தருளிய புனிதமான ஞானச்சுடராக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது திரையெல்லாம் தவிர்த்து செவியுற்றாங்கே வரையெல்லாம் விளங்க வயங்கு செஞ்சுடரே. அதாவது மாயாதிரைகள் ஏழையும் நீக்கி 7 திரைகள் அங்கே ஞான சபையில் போட்டு வள்ளற்பெருமான் காட்டினார்கள். அது அவருக்கு உணர்த்தியதைத்தான் அதை அங்கே போட்டிருக்கிறாங்க. அந்த மாயாதிரைகள் ஏழையும் நீக்கி ஞான சூரியனாக உள் ஜோதி மலை மீது தோன்றி, உள்ளே ஜோதி மலைங்கிறது புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற ஜோதி உச்சியில் விளங்குகின்றது. ஜோதி மலை மீது தோன்றி ஒளிரும் செம்மையான சுடராக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது அழகிலா தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்க ஓங்கு செஞ்சுடரே. அதாவது 6 அத்துவாக்களில் எண்ணிலடங்கா புவனங்களில் உள்ள பதத்தலைவர்கள் ஆட்சி புரிகின்ற தத்துவ உலகங்கள். தத்துவ உலகங்கள் நம்ம உடம்புல 96 தத்துவம் இருக்குதுங்களா, கருவிகரணங்கள், அதைத்தான் பெருமான் சொல்கிறார்கள். அந்த ஆட்சி புரிகின்ற தத்துவ உலகங்கள் யாவிலும் ஒளி விளங்க எப்பொழுதும் ஓங்கி வளர்கின்ற அருட்சிவ சுடராக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது முன்னுறு மலையிருள் முழுவதும் நீக்கிய எண்ணுள வரைமேல் எழுந்த செஞ்சுடரே. அதாவது முற்பிறவிகளில் முன்னே எடுத்த பிறவிகளில் செய்த கர்மவினைகள் மற்றும் ஆணவம் என்கின்ற இருள், ஆணவங்கிறது இருள் என்கிற இருள் யாவும் நீங்கிட வள்ளற்பெருமானி உடைய உள்ளம் எனும் மலை மீது தோன்றி செம்மையான சூரியனை ஞாயிறு என்று சொல்லப்படுகின்றன சூரியனைப் போல் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என்னுளம் சூழ்ந்த மெய்ச்சுடரே. அதாவது தோற்றம் நடு இறுதி என்று வரையறைகள் ஏதும் அற்றது அருட்பெருஞ்சோதியாய் வள்ளற்பெருமானுடைய உயிரைச் சூழ்ந்து பிரகாசிக்கும் உண்மை ஒளியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே.
அடுத்தது, உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே. அதாவது அறிவு ஒளி என்னும் உள்ளொளி அகமெங்கும், அகம்னா உள்ள, நம்ம உள்ள உள்ளொளி அகமெங்கும் நிறைந்து விளங்கிட ஆன்ம ஒளி திரைகளற்று, அதாவது மறைப்பில்லாமல் ஆன்ம ஒளி நம் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற அந்த ஆன்ம ஒளி திரைகள் ஏதும் அந்த மறைப்பு ஏதும் இல்லாத அந்த திரைகள் அற்று அதனுடைய உண்மை நிலையில் பிரகாசித்திட உள்ளே பிரம்ம ஒளி, பிரம்ம ஒன்று இறைவனுடைய அருட்பெருஞ்சோதியினுடைய ஒளி காட்டிய அருளால் ஆகிய ஒளிக்கனலாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. இன்று நாம் இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.